comedy pattasu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சாய் ராஜகோபால். ரொம்ப நாளாக நான் உங்களை சந்திக்கலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒத்த ஓட்டு முத்தையா அப்படின்னு ஒரு படம் நான் டைரக்ட் பண்ணிகிட்ருக்கேன். கவுண்டமணி கதையின் நாயகனாக நடிக்கிறாரு. இதுக்கு இடையில ஒரு துக்கமான செய்தி என்ன அப்படின்னா, என்னோடய அருமை நண்பர், நகைச்சுவையில் உங்களையெல்லாம் சிரிக்க வச்சவர், வடிவேல், விவேக், கவுண்டமணி அண்ணன் எல்லாரோடையும் நடித்த ஒரு காமெடி நடிகன் போண்டாமணி நேற்று அவர் தவறிட்டார். எனக்கு வேறு ஒரு வேலை இருந்தது, இருந்தாலும் நான் வந்து போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷனில் இருந்தேன். அதுலேருந்து அப்படியே நேராக அங்கே ஒரு டாக்ஸி பிடிச்சி அங்கே ஸ்பாட்டுக்கு போய் போண்டாமணி வீடை விசாரித்து அங்கே போனேன். அங்கே போயிட்டு மாலை வாங்கி போட்டுட்டு ஒரு சின்னதாக ஒரு பையன்கிட்டே அவங்க மனைவி அவங்ககிட்டலாம் ஒரு சின்னதாக துக்கம் விசாரிச்சுட்டு உடனே கிளம்ப வேண்டியதாகிடுச்சு. அதனால் இன்டர்வியூலாம் எனக்கு கொடுக்க டைம் இல்லை, நான் வந்துட்டேன். என்ன அப்படின்னா, அதுக்காகத்தான் இந்த இன்டர்வியூ. அதாவது போண்டாமணி எனக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நல்ல பழக்கம். சிறந்த நடிகன், நல்ல நண்பன், நல்ல மனிதன், எந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு மனிதன். அதாவது சிலோன்லேருந்து வந்தவர். அவங்க தாய், சகோதர சகோதரிகள் நிறைய பேரை இழந்துட்டு தான் அவர் தப்பிச்சு இங்கே வந்தார். இங்கே வந்ததுக்கப்புறம் அவர் சினிமாவில் ஆர்வம் இருந்ததுனால நிறைய பேர்கிட்ட மூவ் பண்ணி அதில் வி சேகர் சார் அவருக்கு அறிமுகப்படுத்தி, அதுக்கப்புறம் கவுண்டமணி அண்ணன் படம் அது இதெல்லாம் நடித்து போண்டாமணிங்கிற பேர் எடுத்தார். அப்புறம் வடிவேலண்ணன் கூட வந்து காமெடியில் அடித்து கேட்பாங்க சொல்லாதீங்க, அது மாதிரிலாம் காமெடி பண்ணார். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. என் படமே நான் அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ண படமே நிறைய பண்ணியிருக்கார். அதாவது ரைட்டராக ஒர்க் பண்ண படம், அசோசியேட்டாக ஒர்க் பண்ண படம், சுந்தரா ட்ராவல்ஸ் பண்ணியிருக்காரு, சீனாத்தானா 001 பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு 15-20 படம் என் கூட நடிச்சிருக்காரு, என்னோடய படங்களில் நடிச்சிருக்காரு. எந்த கூச்சமும் இல்லாமல் வந்து வாய்ப்பு கேட்பார். எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அண்ணே உங்கள் படத்தில் நான் நடிக்கணும் அப்படி சொல்லிவிட்டு ஆஃபீஸ் தேடி வந்துடுவார். அப்படி ஒரு நல்ல மனிதன். எந்த ஒரு பந்தா அதெல்லாம் கிடையாது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு வந்து ஒரு கிட்னி ப்ராப்ளம் வந்துச்சு. 2 கிட்னி செயல் இழந்துருச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஓமந்தூராரில் அவங்க நண்பர்கள்லாம் ஜாயின் பண்ணி விட்டாங்க. அங்கேருந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ ரொம்ப பல்ஸெல்லாம் குறைய ஆரம்பிக்குதுன்னொன்னே டயாலிசிஸ் பண்ண சொன்னாங்க. டயாலிசிஸ் பண்ணார். அப்புறம் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். எதுக்கு நான் படிப்படியாக சொல்லிட்டு வரேன்னா, அதாவது கட்சி அதிமுகவில் இருந்தார். அதிமுகவில் அம்மாவை பற்றிலாம் பாராட்டியிருக்காரு. சிங்கமுத்து அண்ணன் கூட எல்லாம் சேர்ந்து பிரச்சாரங்கள்லாம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, அவர் ஸ்டாலின், இன்றைக்கி நம்ம மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கட்சி பாகுபாடு பார்க்காம அவருக்கு வந்து குணப்படுத்தணும், கிட்னி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சார்கிட்ட சொல்லி அவர் போய் நேரடியாக போண்டாமணி ஹாஸ்பிட்டலில் பார்த்து அவருக்கு கிட்னி கொடுக்குறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. டயாலிசிஸ்லாம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கன்னு சொல்லி நல்லா அறிவுரை சொல்லிட்டு அப்பப்போ விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இடையில் நான் சிங்கம் தானே எல்லோரும் போய் பார்த்தோம், பேசினோம். அது மாதிரி குணமாகி வந்துட்டார். வாரத்தில் 2 நாள் டயாலிசிஸ் பண்ணுவோம். ஓய்வு எடுக்க சொல்கிறாங்க. இவர் ஓய்வு எடுக்கலை. ஓய்வு எடுக்காமையே படங்களுக்கெல்லாம் போகிறாரு, வாய்ப்பு கேட்குறாரு. அது மாதிரி என்கிட்ட நான் இந்த ஒத்த ஓட்டு முத்தையா பண்ணும்போது என்கிட்ட வந்து வாய்ப்பு கேட்டார். நான் கண்டிப்பாக பண்ணுறேன் மணி, ஆனால் நீ வந்து இங்கே அங்கேயும் அலைச்சல்லாம் வைக்காத, ஓய்வெடு, உனக்கு வர்றது எப்படி இருந்தாலும் வரும். நிறைய நண்பர்கள் நீ ஹாஸ்பிட்டலில் இருக்கப்போ உனக்கு உதவி பண்ணியிருக்காங்க, என்னால் முடிஞ்ச சிறு உதவி நானும் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நீ வந்து நல்லபடியாக ஓய்வு எடுத்தேன்னா இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னால், சார் என்ன சார் உங்களுக்கே தெரியாதா, எனக்கு ஒரு பையன் பொண்ணு, என் மனைவி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஹேண்டிகேப்டு, இவங்கெல்லாம் வந்து நான் எப்படி காப்பாற்றுறது, நான் ஓய்வு எடுத்தேன்னா அவங்களுக்கெல்லாம் யார் சாப்பாடு போடுறது அப்படியெல்லாம் கேட்பார். அப்படி ஒரு குடும்பத்து மேலே பற்று பாசம் உள்ள ஒரு மனிதன். என் மனைவி ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி இதே கிட்னி ப்ராப்ளத்தினால தான் இறந்துட்டாங்க திடீர்னு. நான் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இந்த போண்டா மணி அங்கே இருந்துட்டு, சார் உங்கள் மனைவியை இங்கே ஓமந்தூராரில் சேருங்க, நம்ம டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர்கள், நீ நிச்சயமாக குணப்படுத்துவாங்கன்னு சொல்கிறாங்க. மணி சொல்லி அவங்க அட்ரஸ்ஸு, டாக்டர்ஸோட அட்ரஸ்ஸு, நம்ம விவேக் சாரோட மேனேஜர் செல்முருகன், அவர் எனக்கு நல்ல நண்பர் தான், அவர் நம்பர்லாம் கொடுத்து என்னை காண்டாக்ட் பண்ண சொல்கிறாரு. நான் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு வந்துடுறேன் மணி. வந்ததுக்கப்புறம் நான் நீ சொன்னபடி அந்த டாக்டர்ஸ் எல்லாம் ஆனந்தகுமார்னு நினைக்கிறேன், அவங்க பேரெல்லாம் சொல்லி நம்பர் அனுப்பிச்சிருந்தார். நான் செல்முருகனை காண்டாக்ட் பண்ணுறேன், ஆனந்தகுமார் சாரை காண்டாக்ட் பண்ணுறேன். பண்ணி நான் என் ஒய்ஃப் அங்கே அட்மிட் பண்ணி இன்னும் கொஞ்சம் தீவிரமாக சிகிச்சை பண்ணலான்ட்டு நான் டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு வரேன். வந்து 2-3 நாள் தான், அதுக்குள்ளே என் ஒய்ஃப் தவறிட்டாங்க. சொல்லவே இல்லை. தகவல் தெரிஞ்சு அன்னைக்கு காலையில் அதிகாலையில் ஒரு 3:30-4 மணிக்கு தான் என் மனைவி இறக்குறாங்க. ஒரு 7 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாப்புல. தன்னோட பையனை கூட்டிகிட்டு போண்டாமணி ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டார். செய்தி எதையோ பார்த்துருக்காரு, என் சினிமா நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க போல். எனக்கு ஷாக்கு, மணி நீ ஓய்வெடுன்னு சொல்லியிருக்கேன், நீ எதுக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வர்ற, நீ அங்கேருந்து ஒரு ஃபோன் பண்ணி விசாரிச்சேன்னா கூட போதுமே அப்படின்னு நான் சொல்கிறேன் அவ்வளோ துக்கத்தில். என்னண்ணே என்னண்ணே எனக்கு உங்கள் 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 பாதி பலம் போயிடுச்சு, உங்கள் மனைவி இறந்துட்டாங்க, உங்களுக்கு ஆறுதல் சொல்லாமல் நான் என்னென்ன என் உடம்பை பார்க்குறது அப்படின்னு கண்ணு கலங்கிட்டு சொல்கிறான். அந்த ஒரு இதெல்லாம் மறக்கவே முடியாது. அதனால தான் நான் கேள்விப்பட்டோன்னே நேற்று உடனடியாக போய் பார்த்துட்டு வந்தேன்.
இப்படி ஒரு சிறந்த மனிதன் தன் மகன், மகள், மனைவி எல்லாத்தையும் விட்டுட்டு திடீர்னு காலமடைஞ்சிட்டார். இனிமேல் அவங்க குடும்பத்துக்கு நாம் சினிமா கலைஞர்கள் எல்லோரும் சேர்ந்து ஏதாவது ஒரு நிச்சயமாக ஒரு உதவி செய்யணும். பெரிய பெரிய நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் எல்லாமே கொஞ்சம் மனசு வச்சு செய்யணும். நீங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஆள்கள் தான். எவ்வளவோ பேருக்கு நீங்கள் எல்லாருமே பண்ணியிருக்கீங்க. அதனால் நீங்கள் எல்லோரும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாம் நன்றியோடு கேட்டுக்கிறேன். இப்போ இந்த ஒத்த ஓட்டு முத்தியாவில் நான் நடித்தே ஆகணும்னு 2-3 தடவை ஆஃபீஸ்க்கு வந்துட்டார். மணி, நான் உனக்கு கேரக்டர் போட்டிருக்கேன், நீ அலையாத, நான் தர்றேன் அப்படின்னு. அதே மாதிரி போன மாதம் ஒரு 1-1.5 மாதம் இருக்கும், விவசாய சங்க தலைவர் மாதிரி ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரு இவர் சின்ராசு, மற்ற கேரக்டர்ஸ் ஒரு 20-30 பேர் போராட்டம் பண்ணுற மாதிரி. அப்போ கவுண்டமணி அண்ணன் வந்து ஒரு கட்சியில் எம்எல்ஏவாக இருக்கார். அவரும் அவர் கூட பிஏ வையாபுரி, இவங்க 2 பேரும் வந்து விவசாய சங்க போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து போண்டாமணியை சப்போர்ட் பண்ணி போய் பேசி பாராட்டுவார், பாராட்டிட்டு வருவார். இந்த மாதிரி ஒரு சீனு. அது போக இன்னொரு சீனு, இதே கவுண்டமணி அண்ணன் காம்பினேஷனில் இன்னொரு சீனு சட்டசபை வளாகத்தில் நடக்கிற மாதிரி ஒன்று பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அது இந்த ஒரு வர்ற ஒரு 10-20 நாளைக்குள்ளே எடுக்கலான்னு இருந்தேன். அதுக்குள்ளே மணி தவறிட்டார். அந்த சீன் எடுக்காமல் டப்பிங் மட்டும் வேறு ஆர்டிஸ்ட்டை போட்டு எடுக்கணும். நேற்று கூட அவர் பையன் சொன்னார், அண்ணே உங்கள் படம் தானே அப்பா லாஸ்ட்டாக நடித்தார் சொல்லிக்கிட்டே இருந்தாருண்ணே, ராஜகோபால் சார் படம் நடிச்சிருக்கோம், எப்படியா போய் டப்பிங் பேசிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார் அப்படின்னாரு. அது மாதிரி என்னோடய அசோசியேட் தினகர், அதுக்கப்புறம் தினகரோட ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று தினகர் பண்ணாப்புல. அதில் ஒரு பொண்ணும் அவர் ஒரு பேத்தி இவருக்கு, இவரும் பொம்மை விற்கிற மாதிரி அது ஒரு நல்ல காமெடி கலந்த ஒரு நல்ல ஒரு சீரியல், அதுலேயும் பண்ணிட்டு வந்தாப்புல. இதுதான் அவர் கடைசியாக பண்ணது. அதனால் சொல்கிறேன், அவங்க குடும்பத்துக்கு எல்லோரும் ஆதரவு கொடுக்கணும், பொருள் உதவி செய்யணும் அப்படின்னு இந்த என்னோடய யூடியூப் சேனல் மூலமாக நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.